Hello hello hello, mic setting mic setting.
அம்மாவோட விளையாடுங்க போங்க.
நீ சொல்றா, நீ சொல்லு. எப்படி சொல்லணும்? எட்டி தூரத்துல வச்சு சொல்லணும். எப்படி சொல்லணும்? Hello hello, mic setting.
ம். ம்.
அடுத்து ஃபோன் பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ.
ஆமா,
ஆமாம்.
அப்பா கூப்பிடு.
ஏண்டா பவனே?
அப்பா. அப்போ அம்மா எப்படி கூப்பிடுவேன்? அம்மா. அப்பாவை டேடின்னு சொல்லி பழகுங்க. எப்படி சொல்லுவாங்க டேடி?
<laughs>
இன்னொரு டைம் சொல்லுங்க. டேடி. உங்க ஆத்தாவை சொல்லு. தாத்தா இல்லடா, ஆத்தா.
தாத்தா.
உங்க ஆத்தா பேர் சொல்லி எப்படி கூப்பிடுங்க? உங்க ஐயா சொல்லி கொடுத்தாங்க, எப்படி சொல்லுவீங்க? அவங்க ஆத்தா பேர் வந்து சொல்றது தப்பா நினைச்சுக்காதீங்க. அவங்க ஆத்தா பேர் வந்து சாந்தா. அவங்க ஐயா சொல்லி கொடுப்பாங்க கூப்பிட சொல்லி, அதான் சொல்றாங்க.
ஆ.
சொல்றா, எப்படி கூப்பிடுங்க?
சாந்தா.
உங்க ஆத்தா பேர் சாந்தான்னு சொல்லுவீங்க, எப்படி சொல்லு சொல்லு.
சாந்து.
அம்மா பேர் சொல்ல மாட்டியா? அம்மா பேர் என்ன? அம்மா பேரு அம்மா.
ஆமாம்.
அப்பா பேரு?
ஆமாம்.
நல்லா இருக்க பேரு. யார் வச்சது? அப்பா வச்சு கொடுத்தாங்களா? சரி சரி. அம்லே சரி வாங்க. என்னது? ஏன் அம்மாமா இது மழை வர மாதிரி இருக்குல்ல?
ஆமாம்.
காலையிலுமே சரியில்லைதான், மழை வர மாதிரி இருக்கு. மாமாவா? என்ன திடீர்னு மாமா ஞாபகம் வந்துட்டு உங்களுக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசலான்ங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக கொஞ்சம் வீடியோவே போட முடியலை. அப்படின்னு பார்த்தீங்கன்னா போட்டோம்னா 2 நாள், வாரத்தில் 2 நாள் இது மாதிரி தான் வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த வீடியோவில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன் பிரியா ஒரு மாதிரி சோகமாக இருக்கீங்க, டல்லாக இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வீடியோ கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நம்மளும் அது கொஞ்சம் ரிப்ளை பண்ணணும் ரிப்ளை பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம், பண்ணவே முடியலை. இன்னைக்கு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிடணும்னு சொல்லி தான் உங்கள்கிட்ட இப்போ பேசிகிட்டு இருக்கேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, எனக்கு சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஆனால் எங்கள் ஃபேமிலியே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறோம். நானும் சரி, எங்கள் ஃபேமிலி எல்லாருமே சரி ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம். அந்த ஹாப்பினஸை தான் வந்து இப்போ உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து 2 மந்த் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். அதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நானும் சரி, எங்கள் ஃபேமிலியும் சரி, எல்லாருமே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ வந்து எங்கள் வீட்லேயும் சரி, எங்கள் ஃபேமிலிலையும் சரி யார்ட்டையுமே சொல்லலை. சரி கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டோம். அப்புறம் கார்டு வாங்கி நாங்கள் செக் பண்ணோம். கார்டு வாங்கி செக் பண்ணப்போ டபுள் டிக் காட்டுனுச்சு. சரின்னு அதுக்கப்புறம் செக் பண்ணிவிட்டு டபுள் கோட் காட்டுனுச்சு. அதுக்கப்புறம் நாங்களாம் சரின்னு பேசிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு போவோம், ஹாஸ்பிட்டலுக்கு போய் கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். சரின்னு ஹாஸ்பிட்டலுக்கு போய் ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணுவாங்க. பேபி வந்து டியூப்பில் இருக்கா அப்படி இல்லை கர்ப்பப்பையில் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுவாங்க. அது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் செக் பண்ணப்போ கர்ப்பப்பையில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ அதே மாதிரி ஹார்ட் பீட்டு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்குது, கரு வந்து உருவாயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் வீட்லேயே நாங்கள் எல்லாத்தையுமே சொன்னோம். அதுவும் பாப்பாவுக்கு வேறு 2 வயசு ஆகிடுச்சு. அடுத்த மாதம் வந்துச்சுன்னா 2 வயசு ஆகிடுச்சு, 2 வயசு ஆகுது. சரி பாப்பாவை நினச்சி கொஞ்சம் ஃபீல் பண்ணோம். சரி பாப்பாவுக்கு 2 வயசு தான் ஆகுது, பாப்பா அது ஏங்கி போயிடுமோ அப்படின்னு நினச்சி ஃபீல் பண்ணோம். அப்புறம் அத்தை மாமா அமலாக்கா, அனிதாக்கா அப்புறம் எல்லார்ட்டையுமே சொன்னோம். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, விடுங்க அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, பாப்பாவுக்கு 2 வயசு ஆகிடுச்சு, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அதுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலியை இப்போ எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணிவிட்டு நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருக்கோம், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னை வந்து வீடியோவில் ரெகுலராக பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. அது எப்படின்னே தெரியல. நான் கூட உங்கள்கிட்ட கேட்டேன், என்னோட ஹஸ்பண்ட் கேட்டேன், எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க, நம்மளே இப்போ தான் கன்ஃபார்ம் பண்ணோம், ஆனால் வீடியோ பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க எப்படி அப்படின்னு கேட்டோம். உன்னை பார்த்தாலே வந்து உன் ஃபேஸ் கட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டயர்டாக வாமிட் எடுத்தால் ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த டயர்ட்னஸை வச்சு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் கண்டுபிடிச்சது கரெக்டு தான், உண்மையாக தான் உண்மை, ஒரு குட் நியூஸ் தான். இப்போ 2 மாதம் முடிஞ்சு 3ஆம் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. நானும் நல்லா இருக்கேன், பாப்பாவும் ரொம்ப நல்லா இருக்குது. இந்த குட் நியூஸ் தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். ரெகுலராக வீடியோ பாருங்கள், இனிமேல் வீடியோவும் தொடர்ந்து வரும்.